தன்னோட கடைசி நாளில் ஒரு நாய்க்குட்டி என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட thanks சொன்ன கதை தான் இது. இவன் கண்ணில் எப்படியோ அடிபட்டிருக்கு.
நம்ம ஏரியாவோட செல்லப்பிள்ளை தான் கருப்பன். அவனை நான் பக்கத்தில் இருக்க ஜிஹெச்சுக்கு தூக்கிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் போடலான்னு பார்த்தேன். ஆனால் ஹாஸ்பிட்டல் பூட்டி இருந்துச்சு. திரும்பவும் நெக்ஸ்ட் டே நாங்கள் இன்னொரு வாட்டி கருப்பனை தேடி கண்டுபிடிச்சி ஜிஹெச் கூப்பிட்டு போனோம்.
தெரு நாயை நானும் தேடி தேடி பார்த்தேன், கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு தான் மாட்டுச்சு. அதான் பாவமாக இருந்துச்சு, அதான் கொண்டு வந்து.
டாக்டர் பார்த்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் அவன் நல்ல சந்தோஷத்தில் நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினச்சிட்டு துள்ளி குதிச்சுட்டு போனான். இன்னும் 1 வீக் இவனை அப்படியே விட்டுருந்தா ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகி செத்துருப்பான்னு டாக்டர் சொன்னாங்க. 1 வீக் ஃபுல்லாக கருப்பனை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி டெய்லி 2 டைம்ஸ் அவனுக்கு ஆயின்மெண்ட் போட்டு விட்டு பார்த்துக்கிட்டோம்.
எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லாருமே அவனுக்கு சாப்பாடு போட்டு கொஞ்சுறதுனால எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிருந்தாலும் கேட்டோட கேப் வழியே அவன் வெளியே போயிட்டான்.
ஒரு வழியாக கருப்பனுக்கு ஃபுல்லாக க்யூர் ஆச்சுன்னு சந்தோஷப்பட்டோம். ஆனால் அவன் யார் வீட்லேயோ வச்ச எலி மருந்தை சாப்பிட்டு நம்மளை விட்டுட்டு போயிட்டான்.
நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ் ஏதாவது உடம்புக்கு முடியாமல் இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போய் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த உயிர்களுக்கு இந்த விஷம் வைக்கிறங்க விஷயங்கிறது சரியாக படலை. அது பூனைகளுக்காக இருந்தாலும் சரி, நாய்க்காக இருந்தாலும் சரி, பூனைக்கு வச்சு நாய் இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் பூனையும் ஒரு உயிர் தானே. முடிஞ்ச வரைக்கும் உயிர்களை காப்பாற்றுவோம்.